Welcome to R R Yummy Kitchen. இன்றைக்கி நம்ம ஆர்ஆர்ஸ் எம்மி கிச்சனில் உளுந்தங்களி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கடையிலே வந்து ரெடிமேடாக உளுந்தங்களி மாவும் வாங்கி வச்சுருக்கிறேன், ஈஸியாக வந்து ரெடி பண்ணுறதுக்காண்டி. ஸோ அதை எடுத்துக்கிறேன். இங்கே சைட் பை சைடு வந்து கருப்பட்டியை வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த கருப்பட்டியும் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் அது கரைஞ்சி வர்றதுக்காண்டி ஒரு கொஞ்ச நேரம் விட்டோம்னா நமக்கு கருப்பட்டி கரைசல் ரெடி ஆயிரும். இங்கே பார்த்திங்கன்னா அதை வந்து கல் மண் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம் அந்த கருப்பட்டி கரைசலை. இங்கே சைட் பை சைடு அதே குக்கரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து ஒரு கிளாஸ் அதே கிளாஸுக்கு வந்து உளுந்த மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கருப்பட்டி கரைசலையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம்னா கட்டி இல்லாமல் வந்துடும். இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த லிக்யூடில் லிக்யூடு ஸ்டேஜ்லேருந்து சாலிட் ஸ்டேஜுக்கு மாறிடும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது கருப்பட்டி அந்த உளுந்தங்களிக்கு. ஸோ ஊற்றிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்படியே விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து திரும்பவும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து பார்க்கும்போது நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. ஸோ அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ஒரு ஒரு பாத்திரம் ஒரு பவுல் மாதிரி எடுத்துகிட்டு அதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க களியை வந்து அதில் போட்டு நல்லா வந்து உருட்டி எடுத்தோம், சுற்றி எடுத்தோம்னா நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து நமக்கு வந்து களி கிடைக்கும். சூடாக இருக்கும்போது செஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஷேப் வந்துடும். பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. இந்த கருப்பட்டியோட கலரு, இந்த உளுந்த மாவு எல்லாம் சேர்ந்து ஒரு அல்வா பதத்துக்கு செம்ம டேஸ்ட்டு. ஸ்மெல் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. களியும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உளுந்தங்களி. இதில் வந்து உளுந்து மாவு, கருப்பட்டி, நல்லெண்ணெய் சேர்க்குறதுனால ரொம்ப ரொம்ப எலும்புகளுக்கு நல்லது. இடுப்பு எலும்பு ரொம்ப ரொம்ப லேடிஸ்க்கு நல்லது. அவங்க பூ பெய்தும் போது அடிக்கடி பீரியட்ஸ் வர டயத்தில் இதேமாரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்த்.